சென்னை உயர்நீதிமன்ற சாலையில் வேகத்தடையில் மெதுவாக சென்றபோது வழக்கறிஞர் ராஜீவ்காந்தியின் ஸ்கூட்டர் மீது விசிக தலைவர் திருமாவளவன் சென்ற கார் மோதியதாகவும், மோதியது ஏன் என்று கேள்வி எழுப்பியதால் வழக்கறிஞர் ராஜீவ்காந்தி திட்டமிட்டே திருமாவளவனின் வாகனத்திற்கு குறுக்கே சென்று தாக்குதல் நடத்த முயன்றதாக கூறி விசிகவினர் வீடியோ ஒன்றை வெளியிட்டனர். அந்த வீடியோவிலேயே திருமாவளவன் சென்ற கார் அவரது வாகனத்தை இடித்ததும் ராஜீவ்காந்தி திரும்பி கார் ஓட்டுநரை நோக்கி கேள்வி கேட்பதும் மிக தெளிவாக பதிவாகியுள்ளதாக ராஜீவ்காந்தியின் சகோதரர் ஆதாரத்துடன் குற்றம் சாட்டி இருக்கிறார்.
இப்போ நீங்கள் பார்த்த அந்த நியூஸ் வந்து உண்மையிலுமே ஒரு உண்மையான நியூஸ் கிடையாது. பாலிமர் சேனல் வந்து திட்டமிட்டு ஒரு பொய் செய்தி பரப்பியிருக்குன்னு நாம் சொல்லலாம். அதுக்கு ஆதாரத்தை நான் இப்போ காட்டுறேன் பாருங்கள். இவருக்கு வந்து கார் வந்து பைக்கை இடித்ததாகவும் அதனால தான் அவர் போய் திரும்பி கேள்வி கேட்டதாகவும் அதனால் பிரச்சனை வந்ததாகவும் பாலிமர் நியூஸ் சொல்கிறாங்க. ஆனால் உண்மையிலுமே பைக்கும் வந்து கார் மேலே இடிக்கல, காரும் பைக் மேலே இடிக்கல. இது திட்டமிட்டே அவன் பிளான் பண்ணி தான் வந்து பிரச்சனை ஏற்படுத்தி இவருக்கு ஒரு அவப்பேரை ஏற்படுத்தணும் அப்படின்ற நோக்கத்தில் தான் செஞ்சுருக்காங்க அப்படின்றத தெளிவாக தெரியுது. இந்த வீடியோவை கவனிங்க, இதுதான் உண்மையாக நடந்தது என்ன அப்படின்ற உண்டான வீடியோ.
தலைவர் வருவதை நுண்ணிப்பா பாக்குறான். பார்த்துட்டு இந்த அம்மா கூட சைட்ல ஒரு அம்மா தலைவருக்கு கையசிக்கிறாங்க. அப்படியே வண்டி தலைவர் வண்டி மூவ் ஆகுது. மூவ் ஆனவுடனே இவன் பாருங்க அப்படியே போய் பொறுமையா போறான் பாருங்க. ஆள் இல்லாத வண்டி, எந்த டிராபிக்குமே இல்லை. ஆனால் போய் வண்டி போய் நிறுத்திடுறான் பாருங்க. வண்டி நிறுத்திட்டு தலைவர் வண்டிக்கு முன்னால் நிறுத்தி வம்புக்கு இழுக்கிறான் பாருங்க. வம்புக்கு இழுத்துட்டு தலைவர் வண்டிக்கும் அவன் வண்டிக்கு பாருங்க கேப், ரொம்ப கேப். இங்க பாருங்க, காவல்துறை அதிகாரிங்க என்னைக்குமே முன்னாடி இருப்பாங்க. அன்னைக்கு தலைவர் வண்டி முன்னாடி போனதால அவங்க தான் ஓடிடுறாங்க. இவன் சைட்ல போட்டு பாருங்க, பிரச்சனை எழுப்பு தலைவர் வண்டிக்கு போறான் பாருங்க, சண்டை வாங்குறான் பாருங்க போயிட்டு. அப்ப காவல்துறை அதிகாரிங்க வந்து சொல்றாங்க, அப்பா தலைவர் இருக்கிறாப்பா, எந்த தலைவர் இருந்தால் என்ன என்று அவன் கேள்வி எழுத்து சண்டை வாங்குறான், ஆக்ரோஷமா திட்டுறான். அப்ப அங்க நிர்வாகிகள் எல்லாரையும் சமாதானப்படுத்தி காவல்துறை அதிகாரிங்க, பா உடுப்பா, பா நீ போப்பா வண்டி எடுத்துன்னு சொல்றாங்க.
செய்தி வெளியிட்ட மீடியா நிறுவனங்களையும் தொடர்பு கொண்டு விசிகவினர் தொடர்ந்து கொலை மிரட்டல் விடுத்து வருகிறார்கள்.
விடுதலை சிறுத்தைகள் கட்சியிலேருந்து பேசுகிறேன். என்னோட பேர் இளமதி. இப்போ ஒரு நியூஸ் வந்து போட்டிருக்கீங்கல்ல, ஃப்ளாஷ் நியூஸு.
என்ன நியூஸ்மா?
எங்கள் தலைவர் வந்த கார் வந்து ஒரு பைக்கு மேலே மோதிருச்சு அப்படின்னு செய்தி போடுறீங்க. திரும்ப திரும்ப சொல்லிட்டே இருக்கீங்க. ஒரு நாளைக்கு வந்து உங்கள் பாலிமர் அடிச்சு உடச்சாதான் நீங்கள் திருந்துவீங்கன்னு நினைக்கிறேன் நான். அது வர நீங்கள் வந்து இது மாதிரி தான் போட்டுட்டு இருப்பீங்க. ஏன்னா இன்னும் எங்களோட குணத்தை நாங்கள் காட்டாமல் இருக்கோம், பொறுமையாக போயிட்டு இருக்கோம்.
இதற்கிடையே
இந்த ரெண்டாவது நியூஸ் கூடமே முழுமையான உண்மையான நியூஸ் கிடையாது. இவங்க ஃபோன் பண்ணி திட்டுனது உண்மைதான். ஆனால் இவங்க முழுசாக பேசுனதை இவங்க போடல. இதில் பாதியை கட் பண்ணி எது எதெல்லாம் அவங்க மேலே தப்பான ஒரு பேரை உருவாக்கணுமோ, இந்த கட்சிக்கு எவ்வளோ கெட்ட பேர் உருவாக்கணுமோ, இவங்க மேலே தப்பு இருக்கிற மாதிரி காட்டுற மாதிரி கட் பண்ணி கட் பண்ணி தான் போட்டிருக்காங்க. ஆனால் உண்மையிலுமே அந்த பெண் நிர்வாகி முழுசாக என்ன பேசினாங்க அப்படின்றத இப்போ போடுறேன், அதை பாருங்கள்.
சரி தானே?
ஆமாம்மா.
நான் விடுதலை சிறுத்தைகள் கட்சியிலேருந்து பேசுகிறேன் சார். என்னோட பேர் இளமதி.
என்னம்மா?
விடுதலை சிறுத்தைகள் கட்சியிலேருந்து பேசுகிறேன். என்னோட பேர் இளமதி.
சொல்லுங்கம்மா.
உங்கள் எடிட்டர்கிட்ட ஃபோன் பேச முடியுமா?
என்ன விஷயமா சொல்லுங்க.
இப்போ ஒரு நியூஸ் வந்து போட்டிருக்கீங்கல்ல, ஃப்ளாஷ் நியூஸு.
என்ன நியூஸ்மா?
எங்கள் தலைவர் வந்த கார் வந்து ஒரு பைக்கு மேலே மோதிருச்சு அப்படின்னு இல்லாத, எப்போ பார்த்தாலும் இப்படி வந்து இல்லாத செய்தியை பொய்யான செய்தியை பரப்புறதே விசிகா மேலே பரப்புறதா உங்கள் வேலையா? எத்தனை தடவை சொல்கிறது? எத்தனை தடவை சார் உங்களுக்கு கால் பண்ணி கால் பண்ணி சும்மா சும்மா ஒரு ஒரு டைம் சொல்லிட்டே இருப்பாங்களா? என்ன வன்மம் உங்களுக்கு அப்படி எங்கள் தலைவர் மேலே? அவனா வந்து காரை மறிச்சிருக்கான், அதை பற்றி பேசுறதுக்கு வக்கு இல்லாமல் துப்பு இல்லாமல் எங்கள் தலைவர் கார் தான் வந்து மோதின மாதிரி பேசியிருக்கீங்க, செய்தி போடுறீங்க. ஊடக தர்மம் இதுதான் ஊடக தர்மமா? வெக்கமா இல்லை? டிஆர்பி ஏத்துறதுக்காக இவ்வளோ கேவலமாக நடந்துக்கிறீங்களா? அசிங்கமா இல்லை? வந்து நான் திரும்ப திரும்ப சொல்லிட்டே இருக்கேன். ஒரு நாளைக்கு வந்து உங்கள் பாலிமர் அடிச்சு உடச்சாதான் நீங்கள் திருந்துவீங்கன்னு நினைக்கிறேன் நான். அது வர நீங்கள் வந்து இது மாதிரி தான் போட்டுட்டு இருப்பீங்க. ஏன்னா இன்னும் எங்களோட குணத்தை நாங்கள் காட்டாமல் இருக்கோம், பொறுமையாக போயிட்டு இருக்கோம். எதுக்கு சார் பொய் செய்தியை போடுறீங்க? உண்மை என்னமோ உண்மையான செய்தியை கரெக்டாக மாற்றி போடுங்க சார்.
இப்போ நான் வந்து எது உண்மை பொய் அப்படின்னு நான் சொல்ல விரும்பலை. உங்களுக்கே தெரியும் எது உண்மை எது பொய், யார் பொய்யா சொல்கிறாங்க யார் உண்மையாக சொல்கிறாங்க அப்படின்றது தெளிவாக தெரியும். ஸோ இது உண்மைதான் அப்படின்னு ஆணித்தனமாக நம்மளால் நம்ப முடியுது. அதாவது இவங்க மேலே திட்டமிட்டே இந்த பாலிமர் சேனல் வந்து தப்பான ஒரு பொய்யை பரப்புது அப்படின்றது தெளிவாக தெரியுது. ஸோ இது மட்டுமா அப்படின்னா கிடையாது. யூடியூப்பில் பல யூடியூப் சேனல்ஸ் வந்து இதே மாதிரி நல்லா இந்த விஷயத்தை தெரிஞ்சுட்டு கூடமே அந்த கட்சிக்கு எதிராக அந்த தலைவருக்கு எதிராக ஒரு பொய்யான தகவலை தான் பரப்புகிறாங்க. ஸோ இதுக்கு ஃபார் எக்ஸாம்பிள் வந்து சாட்டை துரைமுருகன், நாம் தமிழர் கட்சி, அவருடைய யூடியூப் சேனல். அடுத்து வந்து அரசியல் சதுரங்கம் அப்படின்னு இவங்கெல்லாம் வந்து நடுநிலைவாதிகள். இப்போ அரசியல் சதுரங்கம் அப்படின்னு யூடியூப் சேனலில் ஒரு நடுநிலைவாதி அப்படின்னு தன்னை இப்போ காட்டிக்கொண்டு யூடியூப் சேனல் நடத்துகிறவங்க. இப்போ ஒரு வீடியோஸ் போட்டான்னா 1 லட்சம் பேர் 10 லட்சம் பேர் பார்க்கக்கூடிய ஒரு சேனல்ஸ். ஸோ அப்போ அந்த 10 லட்சம் பேருக்கும் தவறான ஒரு பரப்புரை தான் கன்வி ஆகிறதா நம்மளால் பார்க்க முடியுது. உண்மையான செய்தியை சொல்லுங்கள். அது எந்த கட்சியாக இருந்தாலும் யாராக இருந்தாலும் ஒருவேளை தவறு இவங்க மேலே இருந்தால் கண்டிப்பாக தவறை சுட்டி காட்டுங்க. இது எல்லாருமே ஏற்றுக்கலாம். ஓ தப்பு தான், இவர் இடிச்சிருக்காங்க, வேணும்னு அடிச்சிருக்காங்கன்னு. ஆனால் இதனோட நோக்கமே வேறு. இவன் திட்டமிட்டே வந்திருக்கான். அது அந்த வீடியோ எடுத்தாங்க யாருன்னே தெரில. அவன் இன்னொரு வீடியோ இருக்குது, முன்னாடி இருந்து எடுத்திருக்காங்க. இவன் பிளான் பண்ணியே வரதை பார்த்துட்டு கரெக்டாக போய் பிரச்சனை பண்ணணும். இது வீடியோ எடுத்து நான் வைரல் ஆக்கணும். வைரல் ஆக்குறதுனால இவர் மேலே ஒரு கெட்ட பேர் உருவாகும். இவருக்காக இப்போ பொதுவெளியில் இப்போ பொதுஜனங்கள்லாம் இவருக்கு வாக்கு சேகரிக்கிற முயற்சியில் இருக்கிறாங்க. அதாவது இப்போ எஸ்சி சமூகம் அல்லாத மற்ற சமூகங்கள் எல்லாருமே இவருக்கு ஓட்டு போட்டு தான் இவங்க 4 MLA 2 MP seat win பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த கலங்கத்தை இது மாதிரி பண்ணும்போது மற்ற மக்கள் வந்து இவங்களுக்கு ஓட்டு போட மாட்டாங்க, இவங்க மேலே ஒரு கெட்ட பேர் உருவாகும், இவங்க அரசியல் கட்சியிலேருந்து ஒரு பின்வாங்க சூழல் உருவாகும் அப்படின்றதுக்காக திட்டமிட்டு பண்ண செயலாக தான் அது பார்க்கப்படுகிறது. உங்களுக்கே நல்லா தெரியும். யூடியூப் சேனலும் அதை தான் பண்ணுறாங்க. ஆனால் இதை நம்பி பார்க்குற மக்களுக்கெல்லாம் என்ன மாதிரி தோணும் அந்த எண்ணங்கள், ஓ இது தப்பு தான் அப்படின்னு இவர் மேலே ஒரு தவறான எண்ணங்கள் உருவாகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு இல்லையா? அதே மாதிரி இன்னொன்று என்னென்னா, இது நடக்கிறவங்களுக்கு நாளைக்கு இவரை கொலை செய்கிறதுக்கு கூட தயங்க மாட்டாங்க இந்த பிஜேபியினுடைய அடியாட்கள்.
ஏன்னா திருமாவளவன் அவர்கள் தான் வந்து கொள்கை ரீதியாக இந்த தமிழகத்தில் ஒரு பாசிச சக்திகளை வந்து ஊடுருவ முடியாமல் தடுத்து நிற்கிற ஒரு அரணாக இருக்கிறார். ஆனால் இப்போ இவரை வீழ்த்துவதன் மூலமாக எளிதாக RSS உள்ள வரலாம், BJP உள்ள வரலாம். அப்படி தமிழகத்துக்குள் வந்தால் இந்தியா முழுக்க மதவாத சக்திகள் எப்படி உயிர் பெற்று ரொம்ப வளர்ச்சி அடைஞ்சிருக்கோ அது மாதிரி இங்கேயும் மதவாத சக்திகள் உருவாகும், சாதிவாத சக்திகள் அதிகமாகும். இங்கே வந்து சமத்துவம் சகோதரத்துவம் வந்து நிலைநாட்டப்படாது. அதுக்காக எதிர்த்து போராடக்கூடிய ஒரே ஒரு அரசியல் கட்சி தலைவர் யாருன்னா திருமாவளவன் அவர்கள். ஆனால் அவருக்கு இந்த மாதிரி அவப்பேர் உருவாக்கணும். அதே போன்று அவருக்கு ஏதாவது உயிருக்கு ஆபத்து இருக்கும் கண்டிப்பாக. திடீர்னு அவர் ஏதாவது போட்டு தள்ளிட்டோம்னா இனிமேல் வந்து நம்மளை எதிர்க்கிறதுக்கு யாருமே கிடையாது. நம்ம என்ன சொன்னாலும் இந்த மக்கள் நம்பிடுவாங்க. நியூஸ் இப்படி போட்டோம்னா நம்பிடுவாங்க. இந்த மாதிரி யூடியூப் சேனலில் போட்டால் நம்மளை பின்பற்றக்கூடியவங்க ஏதாவது நம்பிடுவாங்க. ஆனால் பொதுஜனங்களுக்கு நான் தெளிவாக சொல்கிறது என்னென்னா, எந்த செய்தி வந்தாலும் அதன் உண்மைத்தன்மையை ஆராயணும். இவங்க போடுறது வெட்டி ஒட்டி போடுறாங்களா, இல்லை பொய்யா சொல்கிறாங்களா, இல்லை உண்மையாகவே இதுதானா, நீங்கள் உங்கள் கண்ணார பார்த்துட்டு நீங்களாக முடிவு எடுத்து நீங்களுக்கு ஒரு முடிவு எடுத்துக்கணும். எவனோ ஒருத்தன் யூடியூப்பில் சொல்கிறான், எவனோ ஒருத்தன் நியூஸில் சொல்கிறான் அப்படின்ட்டு நீங்கள் முடிவு பண்ணிவிட்டு உங்களை நீங்கள் ஏமாற்றிக்காது. உங்களை ஏமாத்துறான் அவன். அவன் புத்திசாலித்தனமாக உங்களை முட்டாளாக்க பார்க்குறான். இந்த வீடியோவெல்லாம் பார்த்தவங்க என்ன எத்தனை கமெண்ட்ஸ் பாருங்கள் அவருக்கு எதிராக போட்டிருக்காங்க. நான் அப்போ ஒவ்வொரு சேனலில் பார்த்தேன். அப்போ உங்களை முட்டாளாக்குற வேலையை தான் இந்த பாலிமர் சேனல் செய்து இந்த சாட்டை துரைமுருகன் அரசியல் சதுரங்கம் அப்படின்ற போன எண்ணற்ற யூடியூப் சேனல்ஸ் எல்லாம். அப்போ நீங்கள் முட்டாளாகிறத நீங்கள் பார்த்துக்கணும். ஏன்னா இது எல்லாருக்குமான ஆபத்து. ஒரு தலைவர் பொதுமக்களுக்காக போராடுறார் அப்படின்னா அவரை எல்லாருமே தூக்கி பிடிக்கணும். ஆனால் அவர் வந்துட்டால் நாம் அரசியல் செய்ய முடியாது, நம்ம மதவாத சக்தியை பேசி அரசியல் செய்ய முடியாது, சாதியவாதிய சக்தியை பேசி அரசியல் செய்ய முடியாது அப்படின்ற காரணத்துக்காக இவர் மேலே அவப்பேரை ஏற்படுத்தணும். இவரை வந்து கொலை செஞ்சு இவர் இந்த மண்ணை விட்டு இப்போ தூக்கி இடாசணும். அப்போ தான் வந்து நாம் வளர முடியும். அப்போ தான் இந்த மக்களை நம்ம ஏமாற்ற முடியும். கடைசியில் இன்றைக்கி புரியாது உங்களுக்கு. ஒரு காலத்தில் நினைப்பீங்க, ஒருவர் இருக்கும்போது அருமை தெரியாது, இல்லாத போது தான் நம்ம என்ன நினைப்போம், ஓ அன்றைக்கே அவர் சொன்னார், அவர் பின்னாடி நம்ம போயிருந்தோம்னா நம்ம கரெக்டாக இருந்திருக்கும். இன்றைக்கி இந்த மாதிரி மதவாத சக்திகள்கிட்ட மாட்டிக்கிட்டோமே, சாதிவாத சக்திகள்கிட்ட மாட்டிக்கணுமே, நமக்கே இப்போ எதிராக வந்து நிற்குது அப்படின்னு பொதுஜன மக்கள், அதான் ஒட்டுமொத்த தமிழக மக்களும் ஒரு நாள் நினைக்கிற நிலை வரும். ஆனால் அந்த கவலையான நிலை வேண்டாம். இப்போவே தெளிவாகுங்க. எந்த ஒரு நியூஸ் வந்தாலும் அது உண்மைத்தன்மையை ஆராயுங்க. ஓகே, நன்றி.
விசிகாவுடைய தலைவர் மரியாதைக்குரிய திருமாவளவன் அவர்கள் அவருடைய வாகனத்தில் வராரு. பின்னாடி அவருடைய கட்சிக்காரங்களும் காவல்துறை அவருக்கு பாதுகாப்பு வருவாங்க, அவங்களாம் வந்துட்டு இருக்காங்க. அந்த அவருடைய கான்வாய் வந்துட்டு இருக்கு. விசிகாவுடைய தலைவர் திருமாவளவனுடைய கான்வாய் வந்து NSP post சாலையில வந்துட்டு இருக்கு. அந்த கான்வாய் வந்ததை தெரியாம, உள்ள இருக்கிறது விசிகாவுடைய தலைவர் மரியாதைக்குரிய அண்ணன் சிதம்பரம் பாராளுமன்ற உறுப்பினர் அண்ணன் திருமா இல்லையா, அந்த கான்வாய் வரது தெரியாம வழக்கறிஞர் ஒருவர், நீதிமன்றத்தில் பணி செய்யக்கூடிய வழக்கறிஞர் ஒரு இருசக்கர வாகனத்துல வராரு. அந்த இடத்துல ஸ்பீட் பிரேக் இருக்கு. ஆனாலும் உள்ள வரது திருமாவளவன் தெரியும் போது ஸ்பீட் பிரேக்கர்ல ஒரு 250 கிலோமீட்டர் ஸ்பீட்ல அந்த வழக்கறிஞர் போயிருக்கணும். ஆனா அவர் போகல. ஸ்பீட் பிரேக்கர் இருப்பதனாலேயே அவரு ஸ்லோவா வண்டியை ஓட்டுறாரு. ஸ்லோவா வண்டியை ஓட்டும் போது பின்னாடி வந்திருந்த அண்ணன் திருமாவுடைய கார் வந்து அந்த வழக்கறிஞருடைய வாகனத்தை மோதிருது. உள்ளே இருந்தது மரியாதைக்குரிய அண்ணன் திருமாவளவன், சிதம்பரம் பாராளுமன்ற உறுப்பினர் அண்ணன் திருமாவளவன் என்பதை அறியாத அந்த வழக்கறிஞர் வண்டியை விட்டு இறங்கி எதுக்கு இப்படி மோதினீங்க அப்படின்னு கேட்கிறாரு. யாரை பார்த்து கேட்ட? உள்ள தலைவர் இருக்காரா, தொல் திருமா இருக்காரா, இளம் சிறுத்தை இருக்காரா, சிறுத்தை குட்டிகளுடைய சிங்கம் இருக்காரா, தலைவர் இருக்காரா உள்ள? அவரை பார்த்து நீங்க கேட்கறீங்க. ஏங்க வண்டியில மோதல் தானே கேட்டங்க, யார் இருந்தா எனக்கு என்னங்க அப்படின்னு ஒரு சொல்லிட்டாரு. என்ன சொன்ன, யார் இருந்தாலும் பரவாயில்லையா என்று உள்ள இருந்து குரல்கள் எழும்புது.
பின்னாடி இருந்த வண்டிகளுடைய காவலர்கள் இறங்கி வராங்க. விசிகாவுடைய சிறுத்தைகள் இருக்காங்க இல்லையா, நடமாடும் சிறுத்தைகள், அதாவது மனித சிறுத்தைகள், அவங்க எல்லாம் வெளியே வராங்க. அவங்க வந்து இவரோட வாக்குவாதத்தை ஈடுபட பாக்குறாங்க. அவர் பண்ணும் பரவாயில்ல, சரி திருமாவளவன் உள்ள இருக்கிற உண்மையில தெரிஞ்சுக்கிட்டாரு, காவல்துறை வராங்க, வழக்கறிஞர்லாம் இருக்காங்க அப்படின்னு வண்டியை எடுத்துட்டு முன்னாடி போக முயற்சி பண்றாரு. அதுக்குள்ள பின்னாடி இருந்த வண்டியில இருந்த நபர்கள் கடகடகடன்னு ஏறி வராங்க. அப்ப இடையில வந்து திருமாவளவன் வந்து என்னன்னு கேளுங்கப்பா, பண்ணி விடுங்கப்பா அப்படின்னு சொன்னோடனே அந்த வழக்கறிஞரை கண்ணா பின்னான்னு அடிக்க ஆரம்பிக்கிறாங்க.
இது ஆழமான அரசியல் சதுரங்கம். வேண்டுமென்றே வம்பிழுத்த வழக்கறிஞர். ஆம், வேண்டுமென்றே தான் வம்பிழுத்தார். இருசக்கர வாகனத்துக்கு பொதுவாக இந்த பெட்ரோல் ஓடக்கூடிய இந்த பைக்குக்கு ரிவர்ஸ் கியர் அப்படிங்கிறதுலாம் இருக்காது. எஸ், திருமாவளவன் அவர்களுடைய வண்டி வருது. அந்த வண்டி வரும்போது இவர் இங்கிருந்து அப்படியே லெஃப்ட் எடுத்து அப்படி போறாரு. அப்படி போகும்போது அங்கே ஒரு ஸ்பீட் பிரேக் இருக்கு. அந்த ஸ்பீட் பிரேக்கை அந்த மனுஷன் ஏறி இறங்குறதுக்கு முன்னாடி திருமாவளவன் அவர்களுடைய வண்டி இந்த டூ வீலர் வந்து மோதுற மாதிரியான அந்த காட்சி தான் நம்ம பார்க்கக்கூடிய வீடியோ. இப்படி ஒரு வீடியோ வந்த பிறகும் கூட வேணும்னே அவர் வந்து அந்த வண்டியை மறித்து நின்றார், அதன் காரணமாக தான் வாக்கு விவாதமாக மாறியது அப்படின்னு சொல்லி திருமாவளவன் அவர்கள் ஒரு எக்ஸ்பிளனேஷன் கொடுத்ததும், அது இல்லாமல் ஊடகங்கள் இது ரொம்ப ஊதி பெருசாக்கிட்டாங்க. நான் வேணும்னே அவர் அடிச்ச மாதிரியும் எங்களுடைய தோழர்கள் அவர் அடிச்ச மாதிரியும் அப்படின்னு சொல்லி ஏகப்பட்ட இடத்துல திருமாவளவன் அவர்களுக்கு மறுபடியும் மறுபடியும் அது ஒரு நெகட்டிவ் செய்தியாக மாறிடுச்சு.